அது மட்டும் இல்லாமல் புராணங்களையே கூட ஆழ்ந்து பார்த்தால் ஒவ்வொன்றிலும் சில இடத்திலாவது பேதமே கிடையாது, இரண்டும் ஒன்றுதான் என்ற அபிப்பிராயம் தத்வோபதேசமாக மட்டுமின்றி நன்றாக மனசில் தைக்கிற மாதிரி கதாரூபமாகவே கூட விளக்கப்பட்டிருக்கும். அவரவர் மனசுக்கு ஏற்றபடி இஷ்ட தெய்வமாக வரித்த மூர்த்தி ஒன்றிடமே சித்தம் சிதறாமல் ஒருமுகப்பட வேண்டும் என்றே ஒசத்தி தாழ்த்தி சொல்லியிருப்பதெல்லாம் என்று புரியும். ஆகையால் சிவ விஷ்ணுக்களை ஒரேடியாக பேதப்படுத்தி நினைப்பது ரொம்ப தப்பு. பூர்ண வைதிகமாக ஆச்சாரியால் மறுபடி ஸ்தாபித்த ஸ்மார்த்த சம்பிரதாயஸ்தர்களுக்கு சிவ விஷ்ணு பேதம் இருக்கவே கூடாது என்றுதான் அவர் வைத்திருக்கிறார். ஸ்ருதி ஸ்மிருதி புராணங்கள் காட்டுகிற அபேதத்தையே அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று வைத்திருக்கிறார். கிருஷ்ணராக வந்தபோது அப்படித்தான். தாம் வேறு இல்லை, ஈஸ்வரன் வேறு இல்லை என்று அவர் ப்ரூஃப் பண்ணி காட்டினார். எல்லா அவதாரங்களிலுமே சம்ஹார மூர்த்தியாக இருந்திருக்கிறார் என்றாலும் இங்கே அந்த ஆஸ்பெக்டை நன்றாகவே அண்டர்லைன் பண்ணி காட்டினார். அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுக்கும்போது திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு பஷ்யமே யோகம் ஐஸ்வரம், உனக்கு தெய்வீகமான பார்வை கொடுக்கிறேன், அதை கொண்டு ஈஸ்வரனுக்கு உரியதான யோக சக்தியை என்னிடத்தில் பார் என்கிறார். இங்கே ஈஸ்வரன் என்னும் போது வேதாந்தம் சொல்லும் சகுண பிரம்மத்தை சொன்னாரா அல்லது விவகாரத்தில் பரமேஸ்வரனையே ஈஸ்வரன் என்று சொல்லும் அர்த்தத்தில் சொன்னாரா? வெகு காலமாக உலக வழக்கம் பரமசிவனையே ஈஸ்வரன் என்று சொல்வதாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. அகராதியான அமரகோஷத்திலேயே சிவனுடைய பெயர்களை சொல்லும் போதுதான் ஈஸ்வரஹா சர்வ ஈசானஹா என்று இருக்கிறது. காளிதாசனுடைய வாக்கு உத்தமமான விவகாரம். அவர் ரகுவம்சத்தில் ஹரிர் யதைகஹா புருஷோத்தம ஸ்மிருதஹா மகேஸ்வரஸ் திரியம்பக ஏவ நாபரஹா, எப்படி விஷ்ணு ஒருத்தரே புருஷோத்தமன் என்றும் திரிநேத்திரரான விஷ்ணு ஒருத்தரே மகேஸ்வரன் என்றும் கருதப்படுகிறார்களோ அப்படி என்று ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டு போகிறார். பரமேஸ்வரனை புருஷோத்தமன் என்று சொல்லும் வழக்கமே கிடையாது. புருஷ உத்தமன்தான் பெரும் ஆள் பெருமாள் என்று ஆனது. பெருமாள் கோவில் என்றால் விஷ்ணு ஆலயம்தானே, சிவனுடையது இல்லையே. அப்படியே ஈஸ்வரன் கோவில் என்றால்? இப்படி அமரகோசம், மகாகவியின் வாக்கு, லோக விவகாரம் மூன்றிலும் ஈஸ்வர சப்தத்தால் குறிக்கப்படும் சிவனை கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரா அல்லது வேதாந்த பரிபாஷைப்படி சகுண பிரம்மத்தை சொன்னாரா என்று கேட்டால் இந்த இடத்திலே சிவனை சொன்னதாகத்தான் அடுத்ததாற்போல் நடப்பதில் இருந்து தெரிகிறது. அடுத்ததாற்போல் என்ன நடக்கிறது? பகவான் விஸ்வரூபம் காட்டுகிறார். ஆனால் மாயா மோகனனான ஜெகத் பரிபாலனம் பண்ணி விளையாடும் மகாவிஷ்ணுவாகவா அந்த விஸ்வரூபத்தில் அவர் தம்மை காட்டினார்? இல்லை, பிரளய கால ருத்ரனாகத்தான் காட்டினார் அவரே. காலோ அஸ்மி லோக க்ஷய கிருத் பிரவிருத்தஹா.
உலகை அழிக்கும் மகாபலம் கொண்ட காலனாக இருக்கிறேன் என்கிறார். கால காலனான பரமேஸ்வரனுக்கே மகாகாலன் என்று பெயர். உஜ்ஜயினியில் அந்த பெயரில்தான் ஜோதிர்லிங்கமாக இருக்கிறார். பரம லாவண்யமூர்த்தியாக வேணுகானம் பண்ணுபவனை இந்த உக்ர ரூபத்தில் பார்க்கவே அர்ஜுனனுக்கு குலை நடுங்குகிறது. சம்ஹார மூர்த்தியாக ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக விஸ்வரூப தரிசனம் தந்தால் அர்ஜுனன் ஐயோ அப்பா என்று அலறி புடைத்து கொண்டு இந்த உன்னுடைய உக்ர ரூபத்தை பார்த்து திரிலோகமும் நடுங்குகிறது. ததா அகம், நானும் அப்படியே அக்னிஜ்வாலை வீசும் உன் கண்ணை பார்த்தால் காப்ராவில் என் தைரியம் போன இடம் தெரியவில்லை. உன் கோரைப் பல்லையும் பிரளயாக்னி வீசும் வாயையும் பார்த்தால் எனக்கு திக்கு திசையே புரியவில்லை. இங்கே போர்க்களத்தில் கூடியிருக்கிற அத்தனை ராஜாக்களும் கௌரவ சமூகமும் பீஷ்ம துரோணாதிகளும் கர்ணனும் நம் படையில் உள்ள எல்லாரும் நீ பயங்கரமாக திறந்து கொண்டிருக்கும் வாய்க்குள் போய் அரைபட்டு உன் பல்லுக்கு நடுவில் சூரணமாக ஈஷிக் கொண்டிருக்கிறார்களே என்றிப்படி விலவிலத்துப் போய் பெரிய சம்ஹாரமூர்த்தியாகத்தான் அந்த விஸ்வரூபத்தை வர்ணிக்கிறான். பூமாதேவி துஷ்ட அரசர்களின் பாபத்தை தாங்க முடியாமல் முறையிட்டதன் பேரில்தான் கிருஷ்ணாவதாரமானது பூபாரம் தீர்ப்பதற்கான சம்ஹார உத்தேசத்துடன் ஏற்பட்டது. விநாசாய சதுஷ்கிருதாம் என்று ருத்ரனின் சம்ஹார கிருத்தியம் மற்ற அவதாரங்களிலும் நடந்ததுதான் என்றாலும் கிருஷ்ணாவதாரத்திலேயே ஒரு நீண்ட ஆயுஷ்காலத்தில் ஆரம்பத்தில் இருந்து ஏறக்குறைய கடைசி வரை நெடுக நடந்தது. மத்ஸ்ய வராக நரசிம்ஹ அவதாரங்களில் சட்டென்று ஒரு சந்தர்ப்பத்தில் ஆவிர்வாகம் ஒரு அசுரனை அல்லது அசுர கூட்டத்தை வதம் செய்வது என்பதோடு சரி. கூர்மம் அமிர்தம் கடைந்த காலத்தில் மத்தாக இருந்து மந்தரமலையை தாங்கியதோடு சரி. வாமனாவதாரம் பிரம்மச்சாரியாக சில வருஷங்கள் லோகத்தில் இருந்து மகாபலிக்கு சம்ஹாரம் என்று சொல்ல முடியாத பரம அனுக்கிரகமாக பண்ணியே அவனிடம் இருந்து பூலோக ஸ்வர்கலோகங்களை மீட்டது. பரசுராமர் ரொம்பவும் நீண்ட காலம் 21 தலைமுறை துஷ்டராஜாக்களை சம்ஹாரம் செய்தாலும் தனியாட்களைத்தான் கொன்றாரை தவிர சேனை சேனையாக வதம் செய்யவில்லை. ராமர் முதலில் பால்யத்தில் சுபாகு மாரீசனோடு ஒரு சின்ன ராட்சச கோஷ்டி, அப்புறம் பல வருஷத்திற்கு அப்புறம் தண்டகாரண்யத்தில் விராதன், பிறகு 14,000 கர தூஷணாதி ராட்சசர்கள், அதற்கு அப்புறம் மிகப்பெரிய ராவண சைன்யம் என்று 4-5 சந்தர்ப்பங்களில்தான் சம்ஹாரம் செய்தார். நடுவில் கபந்தன் வாலி மாதிரியான தனி ஆசாமிகளின் வதமும் நடந்தது. பிற்பாடு லவணாசுர வதம் சத்ருக்கனால் நடந்தது. கிருஷ்ணர்தான் பிறந்தவுடன் பூதனையில் ஆரம்பித்து அப்புறம் சடகாசுரன், துருணவர்தனன், பகாசுரன் என்று கம்சன் வரையில் போய் ஒரு பட்டாளத்தை பால்யத்திலேயே சம்ஹரித்துவிட்டு அப்புறம் 70-80 வருஷம் ஒன்று மாறி இன்னொன்று என்று ஜராசந்தனின் பெரிய சேனையை திரும்ப திரும்ப அழித்து கால யவனன் போன்றவர்களையும் மறைமுகமாக கொன்று, அப்புறம் ருக்மிணி விவாகத்தில் மச்சினன் மார்க்கண்டேயனுடனேயே சண்டை, கொல்லவில்லை. நரகாசுரனுடன் யுத்தம், பாண்டவர்களை கருவியாக கொண்டு மிகப்பெரிய மகாபாரத யுத்தம், தாத்தாவான பிறகு கூட பேரன் அனிருத்தனை ஜெயிலில் வைத்த பானாசுரனுடன் யுத்தம் என்று விடாமல் பண்ணி ருத்ரபாவத்தை நன்றாக காட்டினார். அவரே ஸ்பஷ்டமாக காலோஸ்மி லோக க்ஷயக்ருத் பிரவிருத்தஹா லோகான் சமாஹர்த்தும் இஹ பிரவிருத்தஹா, நான் லோகத்தை அழிக்கும் பலவானனாக காலனாக இருக்கிறேன், லோகங்களை சம்ஹரிக்கவே இங்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது மிகைப்படுத்தி சொன்னதுதான். வாஸ்தவத்தில் அவர் லோகம் முழுவதையும் சம்ஹாரம் செய்துவிடவில்லை. அவதாரத்தை முடித்தபோது லட்சோபலட்சம் கௌரவ பாண்டவர்கள் செத்துப்போய் யதுவம்சமும் அழிந்து போயிருந்தாலும் அப்போது நிறைய பிரஜைகள் பாக்கி இருக்கத்தான் செய்தார்கள். அவர்கள் மேல்தான் பரீட்சித்து ஆட்சி செலுத்தினான். ஏன் மிகையாக சொன்னார் என்றால், இவரே தேரை ஓட்டிக்கொண்டு வந்து அர்ஜுனனை யுத்த பூமியில் நிறுத்தியிருக்கும் வரை அவர் யுத்தமா பண்ணுவதா என்று முரண்டு பண்ணுகிறான். டேய், நீ இல்லாவிட்டால் நானே தீர்த்து கட்டி விழுவேண்டா, அதுதான் என் சங்கல்பம். உனக்கு வெற்றி வீரன் என்று யசஸ் சேர்க்க வேண்டும் என்றே போனால் போகிறதென்று உன்னை எனக்கு கருவியாக சூஸ் பண்ணினேன் என்று பகவான் அவனுக்கு சொல்ல வருகிறார். அது அவனுக்கு நன்றாக மனசில் தைக்கணுமானால் இப்படி மிகைப்படுத்தித்தான் சொல்லணும். ஒரு சத்காரியம் 1000 ரூபாய் வேண்டியிருக்கிறது, நாமே போட்டு பண்ணிவிடலாம். ஆனாலும் 4 பேருக்கு புண்ணியம் வரட்டுமே என்று நினைத்து ஒருத்தனிடம் போய் கேட்கிறோம். அவன் மூக்கால் அழுகிறான். அப்போது அடே, உன் சகாயமில்லாமல் நானே லட்ச ரூபாய் போட்டு பண்ணிவிட முடியுமடா என்று நமக்கு வேண்டியது 1000 தான், நம்மால் முடிந்ததும் அவ்வளவுதான் என்றாலும் கூட அதை ஒரு தூக்காக லட்சம் என்று தூக்கித்தானே சொல்வோம். அப்படித்தான் துஷ்ட ஜன சம்ஹாரத்துக்கு மட்டுமே வந்த பகவான் சர்வ லோகத்தையுமே சம்ஹரிக்க வந்ததாக சொன்னார். அப்படி சொல்லும் போதே இப்படி சர்வலோக சம்ஹாரம் பண்ணுவது பிரளயகால ருத்ரனே ஆனதால் தானும் அவனும் ஒன்றுதான் என்று தெரிவித்து விட்டார். ஒரு பரமாத்மாதான், சிவன் விஷ்ணு என்று இரண்டு ரூபத்தில் இரண்டு பேருக்கும் தாங்கள் பரமாத்மா என்று தெரியும். அதோடு ஈஸ்வரனுக்கு தானே விஷ்ணு என்றும் விஷ்ணுவுக்கு தானே ஈஸ்வரன் என்றும் தெரியும். கீதையில் அப்படித்தான். யோகம் ஐஸ்வர்யம் என்று ஈஸ்வரனுக்கு உரியதான யோகத்தை தாம் காட்டுவதாக சொல்லி சம்ஹார கிருத்தியத்தை காட்டினார். ஆனால் லோக விவகாரம் என்பதை பல தேவதைகள் அவரவருக்கென்று ஒரு பொறுப்புடன் நடத்துவது போலவே விளையாட வேண்டும். ராஜாங்க அதிகாரிகள் இன்னார் இன்ன இலாக்கா என்று காரியம் செய்வது போல தேவதைகளுக்கு ஒழுங்காக வகுத்து கொடுத்து விளையாட்டை நடத்த வேண்டும் என்பதுதான் ஏக பரமாத்மா பல ரூபம் போட்டுக் கொண்டதற்கு காரணம்.
இதில் மகாவிஷ்ணு ஈஸ்வரன் என்று இரண்டு ரூபம் எடுத்துக்கொண்டு ஒன்றில் சக்கரவர்த்தியாயிருந்து லோக நிர்வாகம் செய்வது, இன்னொன்றில் யோகியாயிருந்து லோகத்தில் இருந்து ஜீவர்களை விடுவிப்பது என்று விளையாட்டு பண்ணுகிறார். இது நிரந்தர விடுதலை. முன்னேயே சொன்னார் போல விடுவிப்பதில் இரண்டு தினுசு. நிரந்தரமாக விடுவிப்பது ஒன்று, அது ஞானத்தினாலேயே நடப்பது. அதை செய்வதற்காக ஞான ஸ்வரூபமான தட்சிணாமூர்த்தி யோகியாக இருக்கிறார். இன்னொன்று தற்காலிகமாக விடுவிப்பது. சம்சாரத்தில் இருந்து விடுதலை பெற லாயக்கே இல்லாதவர்களுக்கும் ஐயோ பாவம் என்று தற்காலிகமாக ஓய்வு தருவது. அதுதான் பிரளயம். பிரளயம் என்ற வார்த்தையை கேட்டால் பயங்கரமாக இருந்தாலும் அதற்கு நிஜ அர்த்தம் நன்றாக பரமாத்மாவின் அமைதியில் லயித்துப் போவது என்பதே. பிரலயம், பிர நன்றாக, லயம் லயிப்பது. சம்ஹாரம் என்று கோர கிருத்தியமாக தெரிவதற்கும் அர்த்தம் சிருஷ்டியில் வெளிவந்ததை ஆதியில் இருந்து அமைதி நிலைக்கே பழையபடி இழுத்துச் சேர்த்து வைப்பது என்பதுதான். ஆனால் இது நிரந்தரமான முக்தி இல்லை. முக்தியில் பரமாத்மாவுடன் ஜீவாத்மா மறுபடி பிரிக்க முடியாமல் ஒன்றாக போய்விடும். லயிப்பது என்றாலோ லயம் கலைந்த பிறகு அடுத்த சிருஷ்டியில் சம்சாரத்துக்கு வரவேண்டியதுதான் என்று அர்த்தம். ஆனால் அத்தனை காலமாவது லாயக்கே இல்லாத ஜீவனுக்கும் ஈஸ்வரன் ருத்ரனாக இருந்து வாழ்க்கையின் ஓயாத சஞ்சலங்களில் இருந்து ஓய்வு தருகிறான். சித்த சுத்தியோடு கர்மாக்களை கழித்து கொண்டு ஞான மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் குருவாக வந்து பரம சாந்தனாகவும் பரமஹிதமாகவும் சம்சார விடுதலை தரும் போதோ அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ற வெகுமதியாக நிரந்தர முக்தியாகவே தருகிறான். தகுதி இல்லாதவர்களுக்கும் தற்காலிக முக்தி தரும்போது அப்படி சாந்தமாக ஹிதமாக பண்ணலாமா? அப்போது எப்படி வேண்டுமானால் இருந்துவிட்டு போகலாம் என்று ஜனங்களுக்கு குளிர்விட்டு போய்விடும் அல்லவா? அதனால்தான் சாந்த ஸ்வரூபியாகப் போய் பிரளயத்தை உண்டு பண்ணாமல் ருத்ரனாக பயங்கர ஊழித்தாண்டவம் செய்து காரியத்தை முடிக்கிறான். பயமுறுத்தி கஷ்டப்படுத்தி ஆனாலும் பெரிய சாந்த நிலையில் கொண்டு போய் சேர்க்கிறான். இது இருக்கட்டும், இவர் இருவருக்கு என்ன காரியம் என்று தேவதைகளுக்கு இடையே பரமாத்மா வைத்திருக்கிறான் என்றேன். ஒருத்தர் டிபார்ட்மெண்டில் இன்னொருத்தர் தலையிட்டால் ஒழுங்கு போய்விடும். ஆனாலும் எல்லா தேவதைகளும் முடிவில் ஒன்றுதான் என்ற அபேத பாவமும் உலகத்தில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் என்னது ஒன்னுது என்று தெய்வபேதம் செய்து கட்சி கட்டிக்கொண்டு ஒரே சண்டையாய்த்தான் ஜனங்கள் நிற்பார்கள். அதனால் பரமாத்மாவின் ஏற்பாட்டில் எப்படி இருக்கிறது என்றால், ஈஸ்வரன், சிவன், விஷ்ணு, அம்பாள் போன்ற முக்கிய தேவதைகள் தங்களுக்குள் அபேதத்தை காட்டுவதாக எந்த பொறுப்பையும் ஏற்று எந்த டிபார்ட்மெண்ட்டையும் நடத்தலாம் என்று இருக்கிறது. சின்ன தேவதைகள் இப்படி செய்ய முடியாது. முக்கிய தேவதைகளும் ஓரொரு சமயத்தில் ஓரளவுக்குத்தான் இலாக்காக்களை மாற்றிக்கொண்டு பண்ணுவது, ஒரேடியாக மாற்றிக்கொள்வது இல்லை.
கிருஷ்ணருக்கு முற்பட்ட அவதாரங்களில் சட்டென்று கொஞ்ச நாழிக்கு மட்டும் ஒரு ஆவிர்பாகம் பண்ணியோ அல்லது சில வருஷமோ பல வருஷமோ பூலோகத்தில் மனுஷன் மாதிரி வாசம் பண்ணியோ தப்பு கூட்டங்களை அழித்து வேத தர்மத்தை விளங்கும்படி செய்வது என்று இருந்தது. அதாவது ஒரு ராஜா சத்ருக்களை வதம் பண்ணி தர்ம மார்க்கத்தில் ராஜ்யபாரம் செய்வது போல அவை இருந்தன. இதனால் லோக பரிபாலனத்தில் ராஜாவாக உள்ள மகாவிஷ்ணுவே அவதாரங்கள் எடுத்து க்ஷத்திரிய தர்மப்படி யுத்தம் செய்வது, பரிபாலிப்பது என்று பண்ணினார்.